ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷனில் நம்ம நம்ம ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறோன்னா, அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, ஏதாவது பண்ணால் ரெண்டு மூணு மூணு வாட்டி நாலு வாட்டிக்கு மேலே ஒரு விஷயத்த நம்ம கேட்குறப்ப அவங்க ரெஸ்பான்ஸ் சரி பண்ணலைன்னா டப்புன்னு கோவம் வந்துடுது.
அதாவது மொத்தத்தில் வந்து உங்களுடைய பிஹேவியர் உங்களுக்கே சரியில்லைங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது அகமா புறமா?
அது வெளியே தான்.
வெளியேயா புறமா?
பிஹேவியர் சொல்கிறேன்.
பிஹே உங்கள் பிஹேவியர் உங்கள் பிஹேவியர் சரியில்லைன்னா அது அகமா புறமா? இப்போ நம்ம அகம் புறம்னுட்டு பாடம் நடத்தியிருக்கோம் இல்லையா?
ஆ ஆமாம்.
நீங்கள் வெளியே செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது, அந்த வேலைகளெல்லாம் புறம்.
ம். ஆமாம்.
இப்போ உங்கள் பிஹேவியர்லாம் வந்து அகமா புறமா?
அகம் தான்.
அகம்தான். அந்த அகம் வந்து உங்கள் இயல்பு அப்படி இருக்குது, உங்களுக்கு ஒரு இயல்பு இருக்குது. முதல்ல நீங்கள் அந்த இயல்பு வந்து அடுத்தவங்க ஏற்றுக்கிடுறாங்களோ ஏற்றுக்கிடலையோ, உங்கள் இயல்பு நீங்கள் முதல்ல மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. உங்களை நீங்கள் வந்து குற்றம் கண்டுபிடிக்காதுங்க. உங்கள் இயல்பு அதுதான். கோவப்படுற இயல்பு இருக்குது, வருத்தப்படக்கூடிய இயல்பு இருக்குது. உங்கள் இயல்பை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னாலே அது தானாகவே மாறிக்கிடாது. நீங்கள் உங்களை உங்களுடைய இயல்பை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கிறக்க அது உங்களோட தங்கியிருக்குன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் உங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடும் பொழுதே இப்போ நீங்கள் உங்களை அறியாமலேயே உங்கள் உங்கள் பிஹேவியர் மேலே உங்களுக்கு சின்ன வெறுப்பு இருக்குது, இப்படி இருந்தால் சரியில்லையேங்கிற எண்ணம் இருக்குது. அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. உங்கள் பிஹேவியரை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க.
இல்லை, இப்போ நமக்கும் சின்ன வெறுப்பு இருக்குது. ஆனால் மற்றவங்களும் வந்து அது ரொம்ப சரியில்லைன்றப்போ சரி ரொம்ப அதிகமாகுது அந்த வெறுப்பு.
சரி, ஏதோ உங்கள் பிஹேவியர் தானே காரணம் அதுக்கு.
ம்.
உங்கள் பிஹேவியரை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. ஏற்றுக்கிட்டிங்கன்னா காலப்போக்கில் அது சரியாக வரும். இப்போ நீங்கள் வந்து அடுத்தவங்களோட எப்படி நடந்துக்கிடணுங்கிறத மட்டும் நீங்கள் இது பண்ணுங்கள். உங்களை குற்றம் சொல்லாதுங்க, அடுத்தவங்களை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். ஒரு சூழ்நிலையை ஒருத்தரை சந்திக்கிறோம், அவர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிடணுங்கிறத நீங்கள் அதை மட்டும் கண ஒரு கணக்குக்கு எடுத்துக்கிடுங்க. பரிசீலனைக்கு எடுத்து அவங்ககிட்ட நல்ல முறையில் நடக்கணுமா அல்லது சும்மா தாறுமாறாக நடக்கணுமாங்கிறத நீங்கள் இது பண்ணுங்கள். உங்களை அறியாமலேயே அடுத்தவங்ககிட்ட நல்லா நடக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும், அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களை உங்களை வந்து குறை சொல்லாதுங்க. உங்களை வந்து உங்கள் இயல்பு அப்படி தான், மோசமான இயல்பு கூட இருக்கலாம். உங்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. செயல் பண்ணுறது வந்து உங்களை மீறி சில நேரங்கள் நடந்தாலும் கூட உங்களை பற்றி க கவலைப்படாதுங்க. அடுத்தவங்ககிட்ட எப்படி நடக்கணுங்கிறத மட்டும் கவனத்தில் எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட என்ன முறையில் நடக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கும்.
நன்றி ஐயா.
சரி.